பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மற்ற நபிமார்களை விட 6 காரியங்களை கொண்டு எனக்கு தனி சிறப்பு அளிக்கப்பட்டுள்ளது. முதலாவது, பொருட்செறிவுள்ள வார்த்தைகளை ஜாமியுல் கலிமாத் நான் கொடுக்கப்பட்டுள்ளேன். இரண்டாவது, எதிரிகளின் உள்ளத்தில் என்னை பற்றிய திடுக்கம் ஏற்படுவதை கொண்டு நான் உதவியளிக்கப்பட்டுள்ளேன். மூன்றாவது, போரில் கிடைக்கும் கனீமத் பொருள்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது. முந்திய சமுதாயங்களின் கனீமத் பொருளை நெருப்பு வந்து எரித்துவிடும், அவர்களுக்கு ஹலாலாக்கப்படவில்லை. நான்காவது, பூமி முழுவதையும் எனக்கு தொழும் இடமாக ஆக்கப்பட்டுள்ளது. முன் சென்ற சமுதாயங்களில் குறிப்பிட்ட இடங்களில்தான் வணக்கங்களை நிறைவேற்ற முடியும். பூமி முழுவதிலும் உள்ள மண்ணை எனக்கு சுத்தமாக்கி தரப்பட்டுள்ளது. எனவே மண்ணை கொண்டு தயமும் செய்தும் சுத்தம் செய்து கொள்ளலாம். ஐந்தாவது, படைப்புகள் அனைத்திற்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். மற்ற நபிமார்கள் ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட ஏதாவதொரு சமுதாயத்தினருக்காக மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டனர். ஆறாவது, என்னை கொண்டு நபிமார்களின் வருகை முடித்து வைக்கப்பட்டது. எனக்கு பிறகு எந்த நபியும் ரசூலும் வரமாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம்.